உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இன்மையார் சென்றிறந்தார்க்கு இல்லையென்னாது ஈந்துவக்கும் தன்மையாளனாகிய சிவபெருமானுடைய பொன்னார் திருவடிகளை மனம்மொழிமைகளால் வணங்கி, கற்றார்கள் பணிந்தேத்தும் கபாலீச்சரப் பெருமானையும் மனமொழிமைகளால் வணங்கி மகிழ்ந்து, இந்த அற்புதமான நல்ல வேளையிலே ஆன்றோர்கள் மத்தியிலே தேவார நிகழ் நிகழ்ச்சியை நடத்துவதையும் அதை பற்றியான சில செய்திகளையும் பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சியும் பேருவகையும் கொள்கிறேன். ஆன்றோர் பெருமக்களே, சொற்கோவும் தோணிபுரத் தோன்றலும் நம் சுந்தரனும் விற்கோல வாதவூர் தேசிகனும் முற்கோலி வந்திலரேல் நீரு எங்கே மாமறை நூல்தான் எங்கே எந்தைபிரான் ஐந்தெழுத்து எங்கே எங்கே என்று சைவ எல்லப்ப நாவலர் அறைகூவல் விடுக்கின்றார். இந்த அற்புதமான இந்த பண் பண்ணிசையை சைவ சமயத்தை நிலைநாட்டுவதற்காக வந்த பெருமக்களிலே ஞானசம்பந்த பெருமானுடைய பொன்னார் திருவடிகளை மீண்டும் மனமொழிமைகளால் வணங்கி எனக்கு தெரிந்த சிற்சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்ற பெருநோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியில் நான் நுழைகின்றேன். அன்பர்கள் சில கேள்விகளை தொடுத்திருக்கிறார்கள். பண் என்றால் என்ன என்பது முதல் கேள்வி. ஒரு சொற்றொடர் இருக்குமேயானால் அதை சொல்லிவிட்டால் அது அத்தோடு முடிந்து விடுகிறது. பண்ணிய பயிரில் புண்ணியம் தெரியும் என்பது தொல்காப்பிய வழி. அது அத்தோடு முடிந்து விடுகிறது. அதுக்கு எந்த விதமான கால அமைப்புகளும் அல்லது ஒரு ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒரு வரையறை அப்படியெல்லாம் கிடையாது. எந்த சுதியில் எந்த யார் வேணாலும் சொல்லலாம். நான் வந்து இப்போ ஒன்றரை கட்டையில் பாடிட்டு இருக்கேன், சி ஷார்ப். இப்போ அண்ணா வந்து சொன்னாங்கன்னா இன்னும் பேஸில் சொல்லுவாங்க, பண்ணிய பயிரில் புண்ணியம் தெரியும், அது அத்தோடு முடிஞ்சிருது. ஆனால் ஒரு நான்கு வரி கொண்ட ஒரு பாடல் இருக்குமே ஆனால் அந்த பாடலை பாடுவதற்கு ஒரு அளவுகோல் தேவை. அந்த அளவுகோலை நம்முடைய தமிழ் மொழி அளவுகோலை வ வகுத்த அதனுடைய ஹெட்டிங் போட்டு அதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்தது, அதுதான் பண். இந்த பாடல் இந்த அளவுகோலில் இப்படி செல்ல வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதே பண் என்று சொல்லப்படுகிறது.
அது யார் கிரியேட் பண்ணுறாங்களோ அது அது பண் என்பது பண்ணப்படுவது என்பது விபுலானந்த யாழ்நூலில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. பண் அது கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி இது இந்த மாதிரி இது அமையணும் அப்படின்னு. அப்படி சுவாமி நிறையா பாடின்னு இருக்கார். முத முதல்ல நம்முடைய பண் அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்தியது, அறிமுகப்படுத்தியது காரைக்காலம்மையார். அதனால தான் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் அப்படின்னு அதுக்கு பேர். அவங்க தான் முத முதல்ல இந்த பண் நட்டபாடை அப்படிங்கிற பண்ணை தோற்றுவிக்கிறாங்க. அந்த பண் நட்டபாடைக்கு தொகை எட்டு கட்டளையாம் என்பது வழக்கு இருக்கின்றது. பண் என்று சொன்னால் ஒரு பாடலை எப்படி பாடப்படுகிறோம் என்பதை சூத்திரத்தை வகுத்தளிப்பதே ஒரு ஒரு கணக்கு இருக்குமே, ஆனால் அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலாவினுடைய ஹெட்டிங் தான் பண்.